ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வாழை இலை இருக்கிறதுனால ஒரு பெரியவர் இலை கேட்டு வந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இட்லி கடை வச்சுருக்காங்க. அந்த கடைக்கு இலை வேணும், நான் கொஞ்சம் இலை அறுத்துக்கட்டுமா மகளே அப்படின்னு சொல்லி கேட்டு வந்தாங்க. சரிங்கப்பா அறுத்துக்கங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்க இப்போ அறுத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க, எவ்வளோ அல எவ்வளோ இலையை அறுக்குறாங்க அப்படின்றத நம்ம கேட்போம். பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், இதை நம்ம வாழை மரம். ரொம்பலாம் இல்லைங்க, சும்மா ஒரு ஒரு நாலஞ்சு மரம் தான் வச்சுருக்கோம். அந்த மரத்தில் இலை நிறையா இருக்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரர் பா அங்கே கடைக்கு போ டீ கடைக்கு போயிருப்பாங்க போல் தெரியுது. அவர்கிட்ட பார்த்துட்டு எங்கள் கடைக்கு கொஞ்சம் இலை வேணும்ப்பா கொடுங்கன்னு கேட்கவுமே நான் அவரும் சரி வாங்கப்பா கொஞ்சம் வந்து அறுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அறுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த அப்பா. அவர் அறுக்கிறத பாருங்கள்.
அதான்
பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, அப்பா இலை இலை அறுத்துட்ருக்காங்க. அப்பா எவ் எவ்வளோ எவ்வளோ இலை வேணும், எவ்வளோ இலை? இந்த பாருங்க, அப்பா இலை அறுத்துக்கிட்டு இருக்காங்க இட்லி கடைக்கு. அவங்க இட்லி கடைக்கு அறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹாய் எலு, ஹாய் எலு, ஹாய் எலு.
யாருப்பா? யார்?
பார்த்தீங்களா, அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் காது கொஞ்சம் கேட்காது. அதனால நம்ம பேசுகிறது வந்து வாய்ஸில் வாய்ஸ் அஸ் அசைத்தா நம்ம கையசைவில் பேசினா தான் அவங்களுக்கு கேட்கும். கொஞ்சம் காது கேட்காது அப்பாவுக்கு, அவ்வளோதான். அதனால் பாவம் ஒரு பெரியவரை இலைய அறுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்துட்டு எத்தனை இலை வேணும், எவ்வளோ இலை வேணும்?
இலை இலை இலவா இருக்க வந்து
ஆ ஆ சத் சத்தமாக
யார்?
சத்தமாக.
வாழை இருக்க வந்தேங்க. கடைக்கு கடைக்கு வியாபாரத்துக்கு வாழை இருக்க வந்தேன்.
ஆ அவருக்கு கொஞ்சம் காது கேட்காது, அதனால தான் அவருக்கு கொஞ்சம் காது கேட்காது.
ஆ சரிப்பா.
அவர் மெ எப்போவுமே மெதுவாக தான் பேசுவார், சத்தமாக பேச மாட்டார். பாவம் பெரிய மனுஷன், அவருக்கு கொஞ்சம் நம்ம ஹெல்ப் பண்ணுவோமா? இந்த இலையெல்லாம் இந்த இலையெல்லாம் அறுத்து இங்கே பூரா மொத்தமாக இங்கே அறுத்து வச்சுருக்காங்க.
பாவம் நம்ம எடுத்து கொஞ்சம் மொத்தமாக வச்சா அவங்க எடுத்து அதை கட்டிட்டு போவார் இல்லையா? பாவம் பெரியவர் தானே, எட்ட முடியாத அளவுக்கு அறுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க, பாவம். சரி, ஓகே, பாய். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் போட்டுருங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? Okay, bye.